இந்த படத்தில் வந்து சாதாரண கதாபாத்திரம் பண்ணலை ரொம்ப முக்கியத்துவமான ஒரு காட்சியில் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பொதுவாக இந்த படத்தை பார்க்கும் பொழுது தீபாக்காவாக யாரும் பார்க்க மாட்டிய உங்கள் வீட்டில் உங்கள் தங்கச்சி உங்கள் அக்கா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உறவுகள் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே பாசம் இருக்குது இப்போ ஒரு படத்தை காமிச்சாங்க பெரிய பெரிய மாசு ஹீரோக்கள் வந்தால் மட்டும்தான் விசில் சத்தமும் கை ஒளி சத்தமும் வரும் ஆனா மூணு சின்ன பசங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தோல்ல தூக்கி சுமக்கும் பொழுது நம்ம அறியாம உணர்வுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கை தட்டினோம் பாத்தீங்களா அப்ப உள்ள பாசம் மறைஞ்சிருக்கு அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் தயங்குறோம் எல்லாருமே இது ஆஹ் இத வந்து ஆஹ் ரொம்ப அருமையா ஒரு தங்கச்சியா கிட்ட பாசத்தை ஏங்குற ஒரு சகோதரியா ரொம்ப எனக்கு ஒரு முக்கியத்துவமான கேரக்டர் கொடுத்த தயாரிப்பாளர் டைரக்டர் தம்பிக்கு ரொம்ப நன்றி ஒருத்தர் வந்து ஒரு காட்சியை சொல்லும்பொழுது அவர் எவ்வளோ ரசித்தாரோ அதை தான் நம்மளுக்கு வந்து பிம்பமாக கொடுக்க முடியும் அவருடைய வசனங்கள் வந்து உண்மையிலே சொல்கிறேன் இன்னைக்கு சினிமாவில் இப்படி நம்மளுடைய மனசை தொடர்ற மாதிரி வரிகள் எழுதுறதுக்கு ரொம்ப க கம்மியான இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா அவர் கிராமத்திலே வளர்ந்ததுனால அந்த கிராமத்தோட உணர்வை அழகாக சொல்லியிருக்கிறார் ஒரு நிறைய இடத்துல என்னை மீறி நான் வந்து நானே சும்மா எமோஷன் கேரக்டர் தான் அதனால தான் அப்படியே கொடுக்குறாங்க ஆனால் நான் உள்ளே உள்ளே சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சு இந்த மாதிரி அழுவுற கேரக்டரே தொடர்ந்து கொடுக்காதே எல்லோரும் முத்துணை குத்திடுவாங்க தீபா களவு அழுவுறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் தாண்டி நான் வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்னமோ தெரில உடனே வந்து ஒரு எமோஷனல் கேரக்டரா கூப்பிடு தீ பாக்காவே அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாவ ஏன் தெரில ஒருவேளை நல்லா முந்தாடியை தூக்கி வைப்பாரு வைப்பாருன்னு நினைக்கிறாங்களோ எல்லோரும் தெரியல ஆனா இதுல ஒவ்வொரு கதாபாத்திரங்களோட பொழுது ரொம்ப தம்பி எனக்கு வந்து மருமகே மருமகனோட போதும் சரி எங்கள் அண்ணன் கூட நடிக்கும்போது சரி எனக்கு இப்போ ஒரு அண்ணன் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது உண்மையில அந்த மாறி மாறி ஒரு சீன் நடிச்சோம் நாங்க அது என்னால் மறக்கவே முடியாது அந்த ரொம்ப அழுத்தமான ஒரு கதையை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க எல்லாரும் ஆங்கிலத்தில் தேங்க்யூ தேங்க்யூன்னு சொன்னாங்க அக்கா வந்து நன்றீடு தமிழ்ல சொல்கிறேன் ஏன்னா தமிழ்ல ரொம்ப அழகான ஒன்னே ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் இந்த இம்மண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இந்த இம்மண்ணா உயர்வு சிறப்புண்மை இழிவு சிறப்புண்மை அதாவது எங்கள் வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புமை எங்கள் வீட்டு நான் செஞ்ச சாப்பாடை இப்போ என் பையன் சொல்கிறேன் எங்கள் அம்மா செஞ்ச சாப்பாட்டை நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புமை இப்போ நம்ம ஒன்று சொன்னால் அது இன்னொன்று கொண்டு வரும் எப்படின்னா பொருந்தும் நல் மனை கூறிய பூவையை பிரிந்தனலோ நீயும் அப்படின்னு ராமர் சுக்ரீவனை பார்த்து கேட்டதா கம்பர் எழுதியிருக்கிறார் அந்த நீயும் அப்படின்னா அப்ப நான் என்னுடைய மனைவியை பிரிந்திருப்பது போல நீயும் என்பது அர்த்தம் அதுக்குள்ள அடங்குது அப்ப ஒண்ணு கூட்டிட்டு வரும் மாதிரி இப்ப நான் என் பையன்கிட்ட கேக்குறேன் டெய் நீ பாஸ் ஆயிட்டியாடா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான் ஏமா பக்கத்து வீட்டுல ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னானா நானும் அது ஃபெயிலுன்னு அடக்கம் அப்ப தமிழ்ல எவ்வளவு அழகு இருக்கு அந்த ரசிங்க தமிழ்ல ஒரு இந்த விஷயங்களை சொல்லுனா எடுத்து பாருங்க சொல்லிக்கிறேன் காக்கா கரிசமித்து சமைத்து கருவாடு மெண்டு தின்பர் செய்வர் இதுக்கு யாராவது புரியுதா காக்காவை கறி வச்சு கருவாடோட தின்னுட்டாங்கன்னா செய்வர் இதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க அது அர்த்தம் இல்ல காக்கா அப்படின்னா கால் பாகம் காய்கறிய வேக வச்சு அந்த உயிர் சத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வாழ்ந்தாங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு தான் அதுல அடக்கும் இது போலதான் நிறைய மறக்கப்படுது மறைக்கப்படுது அது ஏனே தெரியல உள்ள போய் பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளவு அழகா இருக்கும் நம்மளுடைய சொந்தங்கள் அவ்வளகா அழகா இருக்கும் தென் மாவட்டத்துல இப்பவும் சொல்றேங்க்கா நான் இந்த இது மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன் தென் மாவட்டங்கள்ல கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஊரை பத்தி எனக்கு தெரியாது நிறைய பேர் நீங்க தென் மாவட்டத்துக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்றீங்க அப்படி கிடையாது நான் பார்த்த விஷயத்தான் நான் சொல்ல முடியும் ஏன்னா ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சிட்டுன்னா மறுபடியும் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அன்னிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாதான் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும் இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது ஏனே தெரியல எல்லாம் வந்த உடனே இன்னைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க சொல்லி கொடுக்கும் போதே இப்போ என் வயசுல இருக்கிறவங்க இப்போ கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தால் சொல்லும் போதே கல்யாணம் முடிச்சோடனே தனி கொடுத்தனும் போயிடணுன்றா அது ஏன்னே தெரியல தனியாக நின்னா பனை மரம் வந்து பலனே கொடுக்காது இப்போ பணமரத்தை பலனை பற்றி நம்ம எவ்வளவோ பேசுறோம் அது மேலேருந்து கீழே வர எல்லாமே பலன் கொடுக்கணும் அப்போ உறவுகளோடு இருந்தாதான் அந்த பணமரம் கூட பயன்படும் அப்போ நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா பயன்படாத வெறும் மரமாக செத்து போகணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசித்தா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க பழகுங்க சிரியுங்க தாத்தாட்ட பேசுங்க அங்கே எதாவது கிடைக்கும் பாட்டிக்கிட்ட பேசுங்க அங்கே எதாவது கிடைக்கும் ஏதாவது அந்த அன்பை நீங்கள் அனுபவிச்சுட்டின்னு வச்சுக்கிங்களேன் அந்த அன்பை தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அது எதுவாக வேணாலும் இருக்கலாம் நீங்கள் வயசு முதிர்ந்துட்டுனா நோய்கள் வர்றதுக்கு காரணமே அன்பு இல்லாத ஒரே ஏக்கம் நாங்கள் அதை நிறைய பேர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க அது தங்கச்சி மூலமா கிடைக்கலாம் காதலி மூலமாக கிடைக்கலாம் பொண்டாட்டி மூலம் கிடைக்கலாம் யார் மூலமாவது அந்த அன்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நோய் நொடி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் தயவு செஞ்சு உறவுகளை பக்கத்தில் வச்சுக்காங்க வெறுக்காதீர்கள் இந்த உறவுகள் நம்மளுக்கு கொடுக்குற பலன் வந்து ரொம்ப அதிகம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி வருகி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்